போகும்போதும் நிறைய சம்பாரித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சம்பாதிக்காமல் இல்லை. ஒரு இன்ஜினியராக பேசிக்காக ஒரு ஃபிஃப்டி கே சம்பாரித்தேன், ஓகேங்களா? ஃபிஃப்டி கே கிராஸ் பண்ணுற மாதிரி நல்லா நல்லா தான் நான் சம்பாரிச்சிட்டு இருந்தேன். பட் வீட்டில் இருக்கும்போது தான் நூறுரூபா கூட நம்ம கையில் இல்லையே அப்படின்னும் போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதேன். ஹஸ்பண்ட் கிட்டே எல்லாத்தையும் என்னால் கேட்கவும் முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். Shorts எல்லாம் மார்னிங் ஷூட் பண்ணுங்க சிஸ், மார்னிங் லைவ் நல்லா தெரியுது, அப்லோடும் மார்னிங்கே பண்ணுங்க. அதுதான் இனிமேல் ட்ரை பண்ணணும் சிஸ்டர். ஏன்னா எனக்கு வந்த கமெண்ட்ஸே அதிகபட்சம் அக்கா உங்கள் ஃபோனை மாற்றுங்க அக்கா, தயவு செஞ்சு உங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் மோட்டிவேஷனலாக இருக்குது, பேசுகிறது நல்லா இருக்குது, ஆனால் ஒரே ஒரு ட்ராபேக் என்னன்னு பார்த்தா முகமே தெரிய மாட்டுது, போடுற வீடியோவே சரியாக தெரிய மாட்டுது, இப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிட்டி சைடு இருந்தால் சூப்பராக நமக்கு ஒய்ஃபை ஆச்சு எல்லாமே கனெக்ட் பண்ணிடலாம், நல்லபடியாக நம்ம பண்ணலாமே, இங்கே எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொன்று என்ன, கிராம வாழ்க்கை கிடைக்காது. அது ஒரு கிராமத்தில் இருக்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, குடுப்பின மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான். ஹாய் சொல்லுங்க தனபாண்டி கார்த்திக். ஹாய்ப்பா. என் என் பெயர் என்ன அக்கா? உங்கள் பெயர் என் கண்ணுக்கு தெரியவில்லையடா, அதனால தான் எனக்கு ஃபிக்ஸ் தான், நான் கண்ணாடி தான் போட்டிருப்பேன் ஆல்ரெடி, என் கண்ணுக்கு சரியாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். வர லைவுக்கு வரவங்க ஒரு லைக்காவது போட்டு அப்படியே போயிடலாம்ல ஃப்ரெண்ட்ஸ். வரீங்க போறீங்க வரீங்க போறீங்க, லைக் மட்டும் யாருமே போட மாட்டீங்க. ஆர்கே பி பாய் சி ம்ஹும் எனக்கு நார்மல் எழுத்துல இருந்தால் தெரியும், அது வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்கு, அதனால தெரிய மாட்டேங்குதுப்பா. பசங்களை காணும். மதியம் ஸ்கூலு பாப்பாக்கு, தம்பி வந்து தூங்குறான். தூங்கின உடனே லைவை போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். First like done sister, thank you thank you thank you Selvakulam. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, மொத முதல்ல யூடியூப் ஆரம்பிக்கும் போது ஸ்டாண்டுனா என்னன்னு எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். செல்ஃபி ஸ்டாண்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது கூட ப்ராமிஸே தெரியாது. நான் கிராமத்தில் இருந்த பொண்ணு, எங்களெல்லாம் ஃபோட்டோ எடுத்து பார்க்கணுன்றதே அதிசயம். ஆனால் நான் எந்த மாதிரி விஷயத்தில் ஃபோட்டோ வந்து பார்த்துருக்கேன்னா, ஸ்கூலில் வந்து Dance பண்ணுவேன், அப்புறம் காம்படிஷனில் வின் பண்ணுவேன், நியூஸ் பேப்பரில் வருவேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னோடய முகத்தை பார்த்துருக்கனே தவிர தனிப்பட்ட முறையில் ஒரு ஃபோனில் கேமரா எடுத்து நான் வளர்ந்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டாவது வரைக்குமே மொபைல்னால் எனக்கு என்னன்னு தெரியாது, மொபைல் அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுனா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது யூடியூப் ஸ்டாண்ட் பண்ணும்போது ஸ்டாண்டு ஒன்று இருக்குது, அந்த ஸ்டாண்டில் வச்சு தான் நம்ம வந்து வீடியோ போடணுன்றதே எனக்கு தெரியல. அந்த மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தா எல்லாரும் வீடியோவும் நல்லா இருக்குது, நம்ம வீடியோ என்னடா ஷேக்கா இப்படி இருக்குது. நான் வந்து எப்படின்னா ஒரு கையில் எடுத்துட்டு எடுத்துட்டு சமைப்பேன். ஸ்டார்டிங்கில் சமைக்கிறது, Daily விலாகு, தம்பிக்கு மெயினாக மசாஜ் பண்ணுறது, அவனுக்கு ஃபுட்டு, இதெல்லாம் தான் நான் அப்லோடு பண்ணிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங் பீரியடில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது. அப்போ தான் ஒரு ட்ராபேக் இருந்துச்சு, வியூஸும் போல் எதுவுமே போல் எல்லாமே. உண்மையாலுமே ஸ்டாண்ட் இருந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப் தனியாக யூடியூப் ரன் பண்ணுறவங்களுக்கு. மற்றபடி வீட்டில் ஆள் இருக்காங்கன்னா ஸ்டாண்டெல்லாம் தேவையே படாது, கேமரா எடுத்தாலே போதும் நமக்கு.
ஃபஸ்ட்டு நல்லா இருக்கீங்களா சூர்யா அக்கா? எப்படி இருக்கீங்க? வாங்கக்கா, நேசமணி அக்கா வாங்க, thank you. ஆஹா, நானும் ஸ்டாண்ட் இல்லாமல் போட்டேன் சிஸ். ஃபோர் மந்த்தாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் வீடியோ எடுக்க. இப்போ ஃபோர் மந்த்தாக ஸ்டாண்டு வாங்கிட்டேன். ஸ்டாண்டு இல்லாமல் உண்மையாகவே குக்கிங் எல்லாம் கஷ்டமாக தான் சிஸ்டர் இருக்கும். நானும் ஸ்டாண்டும் ஸ்டாண்ட் உண்டு தெரியுமா ஸ்டார்ட் பண்ணேன். அதுதான் சிஸ்டர் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு போய் போய் கூப்பிட்டு வருவேன், ப்ளீஸ்மா கொஞ்சம் வீடியோ எடுமா, அம்மாம்மா ப்ளீஸ்மா, இந்த ஒரு சமையல் இந்த அப்படியே டயர்டாகி, ஐயோ மம்மி நீங்கள் சமைக்கிறதுக்காட்டி எனக்கு மயக்கமே வருது மம்மி, எனக்கு வேணாம் மம்மி இந்த ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிடுவா. அப்புறமா நான் இல்லை ப்ளீஸ்டா சாக்லேட் வாங்கி தரேன்டா, அது வாங்கி தரேன்டா, இது வாங்கி தரேன்டா சமாதானம் பண்ணி எப்படி எப்படியோ வீடியோ ரன் பண்ணிட்டு வந்தேன். ஒரு பட்சத்தில் வீட்டுக்கார் வாங்கி தரேன்னு ஒரு அஞ்சாறு வாட்டி அவர் வாயை திறந்து சொன்னார். நான் என் குறிக்கோளை மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப்பில் ஏதாவது சாதிச்சு அதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டில் தான் நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டாண்ட் வாங்கணும், அது வரைக்கும் நம்ம வாங்கவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவாக இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே நல்லா ரன் ஆகிட்டே இருந்துச்சு. திடீர்னு என் ஃபேமிலி ஸ்டோரி சொன்ன உடனே ரன் ஆனது எல்லாமே ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ எப்படியாவது அதுலேருந்து திரும்பவும் நான் வந்து உள்ளே வரணும், திரும்பவும் நான் வந்து எப்படியாவது கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணும்போது எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, பெயிண்ட் அடித்து வீட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறமா அப்படியே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தாட்டையே விட்டுட்டேன். அப்போது ஏதோ நம்ம ரெண்டு வீடியோ எடுத்தோமா போட்டோமா அப்படி போயிடுவோம்னு சொல்லி அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக எனக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு மைண்டு. அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, நம்ம மேலே நம்பிக்கை வச்சதால தான் இன்றைக்கி எங்ககிட்ட பணம் இல்லை, எவ்வளோ கஷ்டம் இருக்குது இருந்தோம். ஏன்னா வந்து ஸ்டாண்ட் வந்து நார்மல் ஸ்டாண்டெல்லாம் வாங்கினா ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வாங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆயிரம் ரூபாய் இந்த ஸ்டாண்டு. இது வந்து ஆயிரம் ரூபான்றது எங்கள் வீட்டு நிலைமைக்கு ரொம்ப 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 எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய காசு. ஒரு காலத்தில் பணம் இருக்கும்போது அது எங்களுக்கு தெரியல, இன்னைக்கு சூழ்நிலையில் அது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பெரிய காசு ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் ரூபாய்னா ஒரு எத்தனை தண்ணி கேன் வீடு வீடாக போடணுன்றதை மட்டும்தான் நான் யோசிக்கிறேனே தவிர.